ஓம் கோசலை குமாரா ஸ்ரீராமா பொழுது புலர்கின்றதே. தெய்வீக திருச்சடங்குகள் செய்ய எழுந்தருள் புருஷோத்தமா. கோசலை குமாரா ஸ்ரீராமா பொழுது புலர்கின்றதே. தெய்வீக திருச்சடங்குகள் செய்ய எழுந்தருள் புருஷோத்தமா. எழுந்தருள் எழுந்தருள் கருடக் கொடியேந்தும் கோவிந்தனே. திருமகள் கணவா கண் மலர்க மூன்றுலகும் செழித்தோங்கவே. சுழலும் உலகம் முழுதும் சுமக்கும் தாயே, திருமால் மார்பில் சிங்காரச் செல்வி நீயே. சரண்யனின் சகலமும் தரும் தயாசாகரி, மதுகைடவரை வதைத்தாய் எழுமகாலட்சுமி. கலைவாணி கௌரி இந்திராணி போற்றுவார், முழுநிலாயன குளிர்முகம் காட்டுவாய். ரிஷபாத்ரிநாதனின் நாயகி விழித்தாமரைகள் காட்டியே அருள் புரி. அத்தை முதல் சப்தரிஷிகள் நித்திய கர்மா முடித்தார். ஆகாய கங்கை வளர்த்தாமரையால் பூஜை செய்வார். தேவானின் பாதங்கள் ஆராதனைக்கு நின்றார். சேஷாத்ரி வாழ்வோனே திருப்பள்ளி எழுக. அரண் அயன் இந்திரன் கந்தனும் உனை புகழ்ந்தார். திரிலோகம் அளந்த பாதம் போற்றுகின்றார். பிரகஸ்பதி அங்கே பஞ்சாங்கம் சொல்லுகின்றார். சேஷாத்ரி வாசாவும் செவி கேட்கவில்லையோ. மலர்ந்து கொண்டிருக்கும் தாமரை மணம் வீசுதே, விரிந்து கொண்டிருக்கும் பாளைகளும் கமழுதே. அடிமேல் அடி வைத்து தென்றலும் நடை போடுதே. திருவேங்கடத்தானே உடங்கெழுந்து வாணி. அழகான குண்டில் வளர்கிளிகளும் உனை தேடுதே. விழிமலர்ந்து வாழைப்பழம் பாயசம் உண்ணுதே. பழகிய திருநாமம் முரளி கோவிந்தா என்றதே. திருவேங்கடம் உடையாய் கிளிமொழி கேட்கவா. நிலையாக நிற்காத நாரதர் வந்துவிட்டார். கலையாத சுகவீணையை மீட்டுகின்றார். அழியாத தமிழிலே ஆழ்வார்கள் அருள்மொழிகள் சுவையாகப் பாடுவார். திருமுகம் காட்டுக.
நேற்றிரவு தாமரை பூக்களில் புகுந்த வண்டு பார்க்காத குறை நீங்கி பறந்தோடி வந்தனபார். தேனூரும் மகரந்த போதை புதுரீங்காரமே கேளாமல் தூங்குகின்றாய் இசை கேட்கவாராய். இடைச்சேரி நாச்சியர் தயிர்கடை மத்தின் ஓசை திசையெல்லாம் கடந்து உன் அரண்மனையில் எதிரொலிக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள வடநெல்லைப்பட்டு கிராமத்தில் பழமை வாய்ந்த சீதாதேவி உடனுறை கோதண்டராமர் திருக்கோயிலில் குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது.
எதிரெதிர்
இதற்காக அமைக்கப்பட்ட வேள்விச்சாலையில் திருக்குட கலசத்திற்கு 3 கால பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சாரியர்கள் கலசங்களை தலையில் சுமந்தவாறு கோயிலை வலம் வந்தனர். தொடர்ந்து கோபுர கலசங்கள் மீது புனித நீரை ஊற்றி குடமுழுக்கு செய்யப்பட்டது. இந்த குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் கோசலை குமாரா ஸ்ரீராமா பொழுது புலர்கின்றதே. தெய்வீக திருச்சடங்குகள் செய்ய எழுந்தருள் புருஷோத்தமா. கோசலை குமாரா ஸ்ரீராமா பொழுது புலர்கின்றதே. தெய்வீக திருச்சடங்குகள் செய்ய எழுந்தருள் புருஷோத்தமா. எழுந்தருள் எழுந்தருள் கருடக் கொடியேந்தும் கோவிந்தனே. திருமகள் கணவா கண் மலர்க மூவுலகும் செழித்தோங்கவே. சுழலும் உலகம் முழுதும் சும.